அடர்ந்த காட்டில் விக்ரமாதித்யன் வேதாளத்தை தனது முதுகில் சுமந்தவாறே அரண்மனைக்கு திரும்பி சென்றான். காட்டின் இருண்ட பாதையில் விக்ரமாதித்யன் நிதானமாக நடக்கத் தொடங்கினான். அப்போது வழக்கம் போலவே வேதாளம் உரையாட ஆரம்பித்தது. மன்னா, ஒரு புதிர் உங்களுக்காக தயார். பதில் சொல்ல முடியுமா? விக்ரமாதித்யன் அமைதியாக இருந்தான். வேதாளம் கேட்டது. ஒருவர் பலர் சிரிப்பதைக் கேட்டாலும் அவன் உள்ளுக்குள் துன்பப்படுகிறான். அவன் யார்? அந்த கேள்வியின் ஆழத்தை விக்ரமாதித்யன் உணர்ந்து சிறிது யோசித்து பதில் சொன்னார். அவன் விதியின் பிடியால் தனிமையில் உள்ளவன். அவனை சுற்றி பலர் சிரித்தாலும் அவன் தனிமையின் உணர்வால் துன்பப்படுகிறான். வேதாளம் சற்றே அசந்து விக்ரமாதித்யனிடம், அருமையான பதில், புதிரின் உண்மையை கண்டுபிடித்து விட்டீர். எனவே வழக்கம் போல் நான் மீண்டும் பறந்து செல்கிறேன் என்று கூறி வானில் மறைந்தது. விக்ரமாதித்யன் அதிர்ச்சியுடன் அதன் பின் ஓடத் தொடங்கினான். ஆனால் அவனது மனதில் வேதாளத்தின் புதிர் இன்னும் நினைவில் சுழன்று கொண்டிருந்தது. இந்த கதையின் பின்விளக்கம் என்னவெனில், வெளியில் பலர் சிரிக்கிறார்கள் என்பதே நம் மனதை அமைதிப்படுத்த முடியாது. சிலர் விதிகள், பொறுப்புகள் அல்லது தனிமையால் உள்ளுக்குள் போராடிக் கொண்டிருக்கலாம். அந்த உண்மையை நாம் கவனிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.